இறைவன் திருமறையிலே நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். அல்லாஹ்வுக்காக அழகிய கடன் கொடுப்போர் யார்? மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனன், 2வது அத்தியாயம் 245வது வசனம். எனக்காக அழகிய கடன் கொடுப்பவர் யார்? பாருங்க, அல்லாஹ் தான் நம்ம கொடுத்தான், அல்லாஹ் தான் நம்ம கொடுத்தான். அவன் சொல்றான் என்ன கடன் தாங்கன்னு திருப்பி கேட்கறான். அவன் பணத்தை அவன் திருப்பி கேட்டுட்டு அதை எனக்கு தருகின்ற கடன் என்று சொல்கிறான். ஆக எவ்வளவு கண்ணியப்படுத்துறான் பாருங்க. அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கக்கூடிய தொகையை எனக்கு தருகின்ற கடன் என்று இறைவன் சொல்லுகிறான். அதனை நான் பல மடங்கு திருப்பி தருவேன். ஒய்லாயிஃபு லஹு அதாஃபன் கதீரா, அதனை பல மடங்காக நான் உங்களுக்கு திருப்பி தருவேன். ஆக இந்த அழகிய கடன் என்று சொல்கிறதை நாம் எதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், இறை பாதையில் செலவிடுதல், இன்ஃபாக் ஃபி சபீலில்லாஹ். அது பல வகையா இருக்கலாம். அது சதக்காவா இருக்கலாம், ஜக்காத்தா இருக்கலாம், சதக்கத்துன் ஜாரியா, சதக்கத்துல் ஃபித்ர், இப்படி எத்தனையோ வகைகள் இருக்கின்றன. ஆக இவையெல்லாம் அந்த இறைப்பாதையில் செலவிடுதல் என்று வருகிறது. இறைப்பாதையில் ஏன் செலவிட வேண்டும்? நான் சம்பாதிச்சு நான் அனுபவிக்கிறேன், கடவுளுக்கு என்னையா கொடுக்க வேண்டியிருக்கு என்று ஒரு கேள்வி வரும். இறைவன் நமக்கு இரண்டு வகையான அருட்கொடைகளை வழங்குகிறான். ஒன்று உடல், இன்னொன்று பொருள். உடல் என்ற நியாமத்துக்கு உடலால் இறைவனை வணங்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். தொழுதல், நோன்பிருத்தல், இவையெல்லாம் உடலுக்காக உடல் வழி வணக்கங்கள், உடல் வழி வணக்கங்கள். இன்னொன்று பொருள் வழி வணக்கங்கள், ஜக்காத்து கொடுக்கிறது, இறைப்பாதையில் செலவிடுவது, ஹஜ்ஜு கூட ஒரு வகையில் இறைப்பாதையில் செலவிடுவதுதான். ஆக உடலையும் பொருளையும் இறைப்பாதையில் செலவிட வேண்டும். அதே போல இறைவன் அறிவை தருகிறான், ஆற்றலை தருகிறான், எழுத்தாற்றலை தருகிறான், பேச்சாற்றல் தருகிறான். அந்த ஆற்றலை திருப்பி இறைப்பாதையில் செலவிட வேண்டும். ஆக என்ன நியாமத் நமக்கு வழங்கப்பட்டதோ அந்த நியாமத்தை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று இறைவன் நம்மிடத்திலே சொல்லுகிறான். ஆக இது முஸ்லிம்களுடைய ஒரு உயர்ந்த பண்பு. இறைப்பாதையில் செலவிடுவதற்கு இது ஒரு உயர்ந்த பண்பு. நம்மிலே பலர் தொழுவதற்கு தயார், எத்தனை ரக்கா தொழுவதற்கு தயார், அவங்கள பாராட்டுறோம். தொழுறாங்க, தஹஜ்ஜத் தொழுறாங்க, இஷ்ராக் தொழுறாங்க, சுன்னத்தான வணக்கங்கள்லாம் தொழுறாங்க, எல்லாம் பாராட்டுக்குரிய செயல்கள். ஆனால் பணம் என்று வருகின்ற போது கையை இறுக்கிக் கொள்கிறார்கள். அங்கு கை திறக்க மாட்டேங்குது. அதை அவர்கள் பெரிய இபாதத்தாக கருதுவதில்லை. நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், கஞ்சத்தனம் நிறைந்த தொழுகையாளியை விட ஒரு கொடை வள்ளலை இறைவன் விரும்புகிறான். கஞ்சத்தனம் நிறைந்த தொழுகையாளியை விட ஒரு கொடை வள்ளலை இறைவன் விரும்புகிறான் என்று சொல்கிறார். உயர்ந்த கரம் கொடுக்கும் கரம் வாங்கும் கரத்தை விட சிறந்தது என்று பெருமானார் சொல்கிறார்கள். ஆகவே இது ஒரு முஸ்லிமிடத்திலே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பண்பு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உடல் வழி வணக்கங்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு இந்த பொருள் வழி வணக்கங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு நான் பல மடங்கு திருப்பி தருகிறேன் என்று சொல்கிறான். Quran ல பல வசனங்கள் எப்படி திருப்பி வரும்? ஒருவன் ஒரு தானிய விதையை விதைத்தான், அதிலிருந்து 7 கதிர்கள் வந்தன.
ஒவ்வொரு கதிரிலும் 100 மணிகள் இருந்தன. ஒரு விதையை போடுறோம், 7 கதிர் வருது, ஒவ்வொருலும் 100 மணிகள். அப்படி என்றால் ஒன்றுக்கு 700, ஒன்றுக்கு 700 இந்த ஓமையை சொல்லி காட்டி, நீ என் பாதையில 1 ரூபா செலவழிச்சா நான் உனக்கு 700 ரூபா திருப்பி தரேன் என்று இறைவன் சொல்கிறான் என்று அதற்கு பொருள். அடுத்தபடியாக இறைவன் சொல்கிறான் 9:111 சொர்க்கத்தையே தர்றேன் உங்களுக்கு. இன்னல்லாஹ் அஸ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னா. உங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் நான் விலைக்கு வாங்கி கொண்டேன், அதற்கு பகரமாக நான் உங்களுக்கு சோனத்தை தருகிறேன் என்று இறைவன் சொல்கிறார். இதையெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். மறுமையிலே அர்ஷின் நிழல் வழங்கப்படுகின்ற எழுவரிலே இறைபாதையில் செலவிட்டவர்கள், இறைபாதையில் செலவிட்டால் இறைவனுடைய கோபம் குறையும், உங்களுடைய பாவங்களுக்கு அது பிராயச்சித்தம் கஃபாராவாக அது அமையும். ஏன் உங்களுடைய இறப்புக்கு பின்னாலும் அது தொடரும். இறப்புக்கு பின்னால் தொடர்கின்ற 3 செயல்களை பெருமானார் சொன்னார்கள் அல்லவா? உங்களுக்காக துஆ செய்கின்ற பிள்ளைகள், நீங்கள் விட்டு சென்ற பயனளிக்கும் கல்வி, மூன்றாவதாக சொன்னது நீங்கள் செய்கின்ற நிலையான தர்மங்கள் என்று சொன்னார்கள். ஆகவே இதன் மூலமாக உங்களுக்கு பல மடங்கு திருப்பி தருவான் என்று சொல்வதற்கு இவையெல்லாம் காரணமாக அமைகிறது. மூன்றாவதாக இறைவன் சொல்கிறான், வல்லாஹு யக்பிது வ யப்சுத்து வ இலைஹி துர்ஜவுன். நாம் சிலருக்கு குறைவாகவும் கொடுக்கிறோம், சிலருக்கு விரிவாகவும் கொடுக்கிறோம். அப்போ யாருக்கு எவ்வளவு செல்வம் வேண்டும் என்பது என்னுடைய கையில் இருக்கு. நான் விரும்பியவர்கள் கூட கொடுக்கிறேன், விரும்பியவர்கள் குறைச்சு கொடுக்கிறேன் என்று இறைவன் சொல்கிறான். ஆகவே நம்ம பலர் நினைக்கலாம், அது என்ன இறைவன் நான் உழைச்சேன் நான் சம்பாதிச்சேன் என்று நீங்க சொல்லலாம். உழைச்சவன் எல்லாரும் பணக்காரன் ஆயிட்டானா? எல்லாரும் பணக்காரன் ஆயிட்டானா? பார்க்குறோம், ஒரே தொழில் 2 பேர் ஆரம்பிக்கிறாங்க ஒரே சமயத்துல. ஒருத்தன் ஓஹோன்னு கொடி கட்டி பறக்கிறான், ஒருத்தன் சில மாதங்கள்லேயே கடையை மூடிட்டு போயிடறான். நம்ம என்ன சொல்றோம், அவனுக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுயா இவனுக்கு அதிர்ஷ்டம் இல்லையான்னு ஒரே வார்த்தையில முடிச்சிடுறோம். உண்மை என்ன, இறை நாட்டம் இல்லை என்பதுதான் அங்கே பொருள் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே இறைவன் விரும்பியவர்களுக்கு தாராளமாக கொடுக்கிறான். ஆக இந்த செல்வம் இருக்கே, அது இறைவனுடைய விருப்பத்தில் உங்களுக்கு வந்தது, அதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த செல்வம் எப்படி போகும்னு கூட சொல்ல முடியாது உங்களால. நிறைய பேர் சேர்த்துறான், திடீர்னு செல்வம் கரைஞ்சு போயிடுது. ஏதோ ஒரு புயலோ வெள்ளமோ மழையோ சுனாமியோ கரோனாவோ ஏதோ ஒன்று வருது, போச்சு, தொழில் எல்லாம் போச்சு. ஒன்று வியாதிக்காக செலவழித்து அந்த பணம் போயிருக்கலாம், அல்லது வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டு அந்த பணம் போயிருக்கலாம். ஆக செல்வம் செல்வோம்னு போயிடும், செல்வம் செல்வோம்னு போயிடும். ஆகவே இந்த செல்வத்துக்கான காரணம் இறைவன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உழைப்பு மட்டுமல்ல, இறைவனுடைய நாட்டமும் அதற்கு பின்னாலே இருக்கிறது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கடைசியாக இறைவன் சொல்கிறான், இலைஹி துர்ஜவுன், நீங்கள் அவனிடத்திலேயே திரும்பிச் செல்ல வேண்டியிருக்கிறது. ஆக இந்த செல்வத்தை கொண்டு நீங்கள் மறுமையில் வெற்றி பெறுவதற்குரிய வழியை நீங்கள் பாருங்க. மறுமைக்காக செலவழிப்பது நிற்கும். Quran ல ஒரு வசனம் 16:96, மா இந்தக்கும் என்பது மா இந்தல்லாஹி பாக்கின். உங்களுடைய செல்வம், உங்களிடம் உள்ள செல்வம் அழிந்துவிடும், இறைவனிடம் உள்ள செல்வம் நிலைத்து நிற்கும். உங்ககிட்ட நீ உனக்காக செலவழிச்சு அதெல்லாம் போயிடும், இறைவனுக்காக செலவழிச்சா பாரு அது நிற்கும் என்று இறைவன் சொல்கிறார். ஆகவே நீங்கள் இறைபாதையை செலவிடுங்கள். அன்னை ஆயிஷா அவர்களை அழைத்து பெருமானார் அவர்கள் ஒரு ஆட்டை அறுத்து தானமாக கொடுக்க சொன்னார்கள். கொடுத்து விட்டு ஆயிஷா திரும்பி வந்தார்கள். ஆயிஷாவே, என்ன மிஞ்சி இருக்கிறது என்று கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், பெருமானாருடைய ஒரு சதைப்பகுதி, ஒரு தொடையில் உள்ள சதைப்பகுதி மட்டும் எஞ்சி இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்போது பெருமானார் சொன்னார்கள், எது செலவழித்தாயோ அது சேமிக்கப்பட்டு விட்டது, எது சேமிக்கப்பட்டதோ அது செலவழிந்தது. இறைபாதையில் செலவழிச்சா பாரு, அதெல்லாம் சேமிக்கப்பட்டு விட்டது, மறுமையில சேமிக்கப்பட்டு. எது மிஞ்சிட்டுன்னு சொல்ற பாரு, அது செலவழிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னார்கள். ஆக இறைபாதை செலவழிவதெல்லாம் அங்க போகுது. இப்ப நீங்க முடிவு பண்ண வேண்டியது, பேங்க் ஆஃப் துனியால அதிகமா பணம் போடுறதா, பேங்க் ஆஃப் ஆஹ்ராவில் அதிகமா பணம் போடுறதாக முடிவு பண்ணிக்கோங்க. பேங்க் ஆஃப் துனியால போட்ட பணம் போயிடும், பேங்க் ஆஃப் ஆஹ்ராவில போட்ட பணம் எப்போ நிலைத்திருந்து மறுமையிலே உங்களுக்கு வெற்றி தரும். ஆகவே இறைவன் தந்திருக்கின்ற உங்கள் செல்வத்தின் மூலமாக மறுமையின் வீட்டை கட்டிக்கொள்ளுங்கள். மறுமையிலே உங்களுக்கு ஒரு வீட்டை பார்த்துக் கொள்ளுங்கள். மாறாக இம்மை வீட்டிலேயே நீங்கள் கவனமாக இருந்தால் மறுமை வீடு உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும். எச்சரிக்கை.